Hi friends, welcome to our channel. இந்த கதைக்கு ஆதரவளித்து வரும் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க கதைக்குள்ளே போகலாம். வரமாய் வந்தவள் வந்தவன், அத்தியாயம் 7. தாயின் குரல் கேட்டதும் அழத் துவங்கினாள் நிவி. பதறிய சிவகாமி, நிவி நிவி என்னாச்சுமா, அழாம என்னன்னு சொல்லுமா என்றார். அருகிலிருந்த மற்றவர்களுக்கும் பதற்றம் ஒட்டிக்கொண்டது. என்னம்மா நிவி அழறாளா? போனை ஸ்பீக்கர்ல போடுங்க, படபடத்தான் சந்தீப். அம்மா சொல்லுமா. ஆக்சுவலி ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்மா. இப்படி ஒரு குடும்பத்தில் என் வாழ்க்கையை அமைத்து கொடுத்ததுக்கு தேங்க்ஸ்மா, கரகரத்த குரலில் கூறினாள். அட லூசு நிவி, அறிவே இல்லடி உனக்கு, இதுக்கா இப்படி அழுத? நான் என்னமோ ஏதோன்னு பதறி போயிட்டேன். மகளிடம் கடிந்து கொண்டாலும் மனதில் நிம்மதி பரவியது. இப்ப எதுக்கு என்ன திட்டுறீங்கம்மா, அப்புறம் எனக்கு கோபம் வந்துடும் என்றாள் மூக்கை உறிஞ்சியபடி. இந்த ரோசத்துக்கு மட்டும் குறைச்சல் இல்லை. திடீர்னு ஃபோன் பண்ணினதும் ஓன்னு அழுந்தா பெத்தவளுக்கு எப்படி இருக்கும்? வேறு எதுவும் தானாக கேட்கக்கூடாது என்றெண்ணி கூறினார். நிவிக்குட்டி, இப்படி எல்லாரையும் டென்ஷன் ஆக்க கூடாதுடா என்றான் சந்தீப். நீயும் பக்கத்துல தான் இருக்கியாண்ணா? அது வந்து கொஞ்சம் எமோஷ்னல் ஆயிட்டேனண்ணா. He he he. சரி சரி, நீ ஹாப்பியா இருந்தா அது போதும். ஓகே, டைம் ஆச்சு, நீ அம்மா கிட்ட பேசு, நான் கிளம்புறேன், பாய் என்று போனை தாயிடம் கொடுத்துவிட்டு விடை பெற்று சென்றான். பாய் அண்ணா என்றவள் தாயிடம், என் செல்ல அம்மால ஃபீல் பண்ணாதீங்க என்று நடந்த அனைத்தையும் கூறினாள். மனமகிழ்வோடு அனைத்தையும் கேட்டவர், உண்மையில் உன் அன்னிக்கு கிடைத்ததை விடவும் ஒரு நல்ல மாமியார் உனக்கு கிடைத்திருக்கிறார். ஒரு குடும்பம் ஒற்றுமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பது அந்த குடும்பத்தில் உள்ள வயதில் பெரிய பெண்மணியிடம்தான் உள்ளது. பிள்ளைகளை பக்குவமாக வழிநடத்தும் ஆற்றல் இருந்துவிட்டால் எப்படிப்பட்ட குடும்பமும் ஸ்வர்க்கமே என்றார் சங்கமித்ராவை அருகில் வைத்துக்கொண்டே. ஏனத்தை இப்படி பேசுறீங்க? சரிம்மா நான் வைக்கிறேன், நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, உடம்ப பார்த்துக்க. நாளைக்கு உன் அண்ணனுக்கு அங்கதான் ஏதோ வேலை இருக்குதாம், அதை முடிச்சிட்டு அண்ணியும் அண்ணனும் உன் வீட்டிற்கு வருவாங்கம்மா என்று இணைப்பை துண்டித்தார். சங்கமித்ராவை அழைத்து அருகே அமர வைத்தவர், இல்லம்மா, என் மகனுக்கும் மகளுக்கும் நல்ல அம்மாவாக இருக்கும் நான் உன் விஷயத்தில் சில தவறுகள் செய்யத்தான் செய்துள்ளேன். என் மகள் ஒவ்வொரு விஷயத்திலும் அவள் அத்தையை புகழ்ந்து கூறும் பொழுதுதான் எனக்கு அது புரிகிறது என்றார். அப்படி ஒன்றும் இல்லத்த, நீங்க என்னை ஒன்றும் கொடுமை செய்யலையே, நான் பொறுப்பா எல்லாத்தையும் செய்யணும்னு எதிர்பார்த்தீங்க, அவ்வளவுதானே பெருந்தன்மையோடு கூறினாள். அதை மாமியாரா தானே யோசிச்சிருக்கேன், என் மகளை நான் அப்படி நடத்தலையே, அன்னைக்கு கூட நிவியும் அதுதான் சொன்னா என்றார் வருத்தத்தோடு. விடுங்க அத்தை, சில இடங்கள்ல மருமகள்களும் மிகவும் மோசமாக நடந்து கொள்ளும் நிகழ்வுகளையும் பார்க்கத்தான் செய்றோம். சிலரோட பிறவி குணம் மாற்ற முடியாதுமா, ஆனா நல்ல பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் அவளை வழிநடத்தி செல்லும் விதத்தில் அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். பெண்ணின் அம்மாவிற்கும் இதில் பங்குள்ளது. எது எப்படியோ, இனி நிவி எனக்கு எப்படியோ அதே மாதிரி தான் நீயும். இது நாள் வரை உன்னிடம் நடந்துகிட்டதை மாற்ற முடியாதுதான், ஆனா இனிமே நான் உன்கிட்ட அப்படி நடந்துக்க மாட்டேன். அவரை கட்டி அணைத்து கொண்டாள் மித்ரா.
சற்று நேரத்திலேயே மித்ரா போன் செய்து நடந்தவற்றை தன் தாயிடம் கூற அவர் மனதில் அளவில்லா மகிழ்ச்சி குடியேறியது. அவர் வீட்டிலுள்ள மற்றவர்களிடம் கூற அவர்களும் மனமகிழ்ந்தனர். ஆனந்தம் என்பது ஒரு தொடரலை போல, அது ஒருவரிடமிருந்து மற்றவருக்கு அழகாக கடத்தப்படுகிறது. வள்ளியம்மை குணத்தால் துவங்கிய மகிழ்ச்சி இதோ இவர்களோடு தொடர்பில் உள்ள இன்னும் பலரிடமும் பரவி செல்லும். ஆம் மக்களே, கொரோனா வைரஸ் மட்டுமில்லை, நல்ல நேர்மறை ஆற்றலையும் ஆனந்தத்தையும் பரவ வல்லது இந்த பிரபஞ்சம். மறுநாள் மாலை கூறியபடியே சந்தீப் மனைவியுடன் நிவியின் வீட்டிற்கு சென்றான். அவர்களை வரவேற்று உபசரித்தனர். ஏன்னா அனன்யா குட்டியும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல. இதான் இப்ப நாங்க வரவே இவ்வளோ நேரமாச்சு, இன்னொரு நாள் வரோம்னா நீ தான் கேட்கல, லேட் ஆகிடும்னு தான் அவளை கூட்டிட்டு வரலமா. அதுக்கு என்ன, நைட் இங்கே இருந்துட்டு நாளைக்கு போயிருக்கலாமேப்பா என்றார் வள்ளியம்மை. அது முடியாது அத்தை, காலையில நேரமாவே லோடு வந்துடும், குளிர் டைம் வேற, நான் இல்லைன்னா அப்பாவுக்கு சிரமம் என்றான் பொறுப்புடன். இன்னொரு நாள் எல்லோரும் வாரோம் பெரியம்மா என்றாள் சங்கமித்ரா. சரிம்மா, அடிக்கடி வாங்க, பக்கத்துல தானே இருக்கும், அப்பப்ப வந்து போய் இருந்தா தானே நல்லா இருக்கும். கண்டிப்பா வரோம் அத்தை, நீங்களும் லீவு இருக்கப்ப எல்லாரும் வாங்க என்றான் சந்தீப். அதற்குள் நிமலனும் நவீனும் வந்து சேர்ந்தனர். ஆண்கள் அரட்டையடிக்க பெண்கள் இரவு உணவை தயாரிக்க சென்றனர். மூவரும் இணைந்து செய்வது மகிழ்ச்சியாக இருந்தது. சமைக்க கத்துக்கிட்டியா நிவி என்றாள் மித்ரா மல்லித்தலையை ஆய்ந்தபடியே. He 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 அசடு வழிந்தாள். ஐயோ போதும்மா, உன் சிரிப்பிலேயே தெரியுது. மித்ரா, நிவி என வள்ளியம்மை ஏதோ ஆரம்பிக்க அவரை கண்காட்டி தடுத்தாள் நிவேதிதா. என்ன பெரியம்மா, ஏதோ சொல்ல வந்தீங்க? ஒண்ணுமில்லம்மா, நிவி சமையல் செய்ய பழகிட்டு இருக்கா. பழகட்டும் பழகட்டும், எப்படியோ நாங்க தப்பிச்சிட்டோம். சமையல் செய்றேன்னு உங்களை எல்லாம் என்ன கொடுமை பண்ண போறாளோ. வள்ளியம்மையின் குணம் அறிந்ததால் விளையாட்டாக பேசினாள் மித்ரா. சிரித்தபடியே வேலையை கவனித்தார். அண்ணி! இடுப்பில் கையூன்றி பொய் கோபத்தோடு முறைத்தாள். ஆஹா, ஓவரா சீண்டிட்டோமோ என நினைத்தவள், சேச்சே, நீ சமைக்கிறத சாப்பிட எல்லாரும் கொடுத்து வச்சிருக்கணும் நிவி. நல்லா மாத்துறீங்க பிளேட்டை. கலகலப்பான பேச்சோடு உணவு ரெடியாக அனைவரும் சாப்பிட அமர்ந்தனர். டொட்டடடாயிங், இது உங்கள் நிவேதிதா ஸ்பெஷல் என தான் ஏற்கனவே தயார் செய்து வைத்திருந்த பன்னீர் பட்டர் மசாலாவை எடுத்து வைத்து பரிமாறினாள் நிவி. அதை சுவைத்த மித்ரா ஆச்சரியத்துடன், நிவி, நிஜமாகவே நீ செஞ்சதுதானா? நீ இவ்வளோ நல்லா சமைச்சிருக்கியா என்றாள். பின்ன நிவி சமையல்னா சும்மாவா? இல்லாத காலரை தூக்கி விட்டு கொண்டாள். அக்கா, அன்னிக்கு சமைக்க தெரிஞ்ச ரெண்டே ரெசிபி, ஒன்று இது, இன்னொன்று சுடு தண்ணி. ஹஹஹா. நவீன்! இடுப்பில் கை வைத்து அவனை முறைத்தாள் நிவி.
நவீன் தப்பிச்சுக்கடா, அடுத்து பூரிக்கட்டை தான் வரும் என்றான் நிமலன். உன்னை பத்தி தெரியும்டா அண்ணா, பூரிக்கட்டையை ஞாபகப்படுத்துறியா? விட்டா நீ வேணும்னா எடுத்து கொடுப்ப. அனைவரும் சேர்ந்து சிரிக்க வீடே களை கட்டியது. கிளம்பும் போது நிமலனை கட்டி அணைத்த சந்தீப் ரொம்ப சந்தோஷம் மாப்ள என மனதார கூறி விடைபெற்று சென்றனர். சற்று நேரத்திலேயே நவீன் வள்ளியம்மையுடன் வாதிட்டு கொண்டிருந்தான். இப்ப யார் அவங்கள வர சொன்னது? ஏண்டா வரேன்னு சொல்றவங்கள வர வேண்டாம்னு எப்படி சொல்ல முடியும்? சொல்ல வேண்டியது தானே, வாய் இருக்குல்ல? எரிச்சலோடு கேட்டான். யாரை பற்றி பேசுகிறான் என புரியாது சற்றே அதிர்ச்சி கலந்து பார்த்து கொண்டிருந்தாள் நிவி. டேய், அம்மா கிட்ட என்ன பேச்சுடா இது? எதுக்கு இப்ப இப்படி கத்திட்டு இருக்க? அதட்டினான் நிமலன். உங்க அத்தை நாளைக்கு வர போறாங்களாம். ஐயோ அதுவா என மனதில் நினைத்தவன், அதுக்கு என்னடா, வந்தா 2 நாள் இருந்துட்டு போக போறாங்க, நீ ஏண்டா கிடந்து குதிக்கிற என்றான். அந்த 2 நாள்லயே 1000 பிரச்சனைகளை உண்டாக்கி விடுவாங்களே. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ அமைதியாயிரு. எல்லாம் சரிதான், அண்ணி ஏதாவது கஷ்டப்படுத்தினாங்கன்னா அப்புறம் நான் பொறுமையா இருக்க மாட்டேன். பாரா, அம்மாவை கஷ்டப்படுத்தும் போதெல்லாம் வராத கோபம் இப்ப வருது. அப்பம் கோபம் வரலன்னு யார் சொன்னா? அம்மா தான் பொறுமை பெருமை எருமை அப்படி இப்படின்னு தடுத்துட்டாங்க. உங்க அத்தையை எப்படி சமாளிப்பதுன்னு எனக்கு தெரியும், போய் தூங்குங்க. எந்த பிரச்சனையும் வந்துவிடக்கூடாது என மனதிற்குள் நினைத்தபடியே மகனிடம் சமாதானம் கூறி அனுப்பி வைத்தார் வள்ளியம்மை. அத்தியாயம் 8. நிமலன் வருகைக்காக தங்கள் அறையில் காத்திருந்தாள் நிவி. நிவி, நீ இன்னும் தூங்கலையாமா என்றபடியே வந்தான் நிமலன். இல்ல, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆஹா, என் பொண்டாட்டி எனக்காக காத்திருக்கேன்னு சொல்றாளே, இதான் வந்துட்டேன் என்றபடி வேகமாக அவள் அருகே சென்றான். நாளைக்கு யார் வர்றாங்க என்றால் ஆர்வத்தை அடக்க இயலாது. ச்சே, இதை கேட்க தான் காத்திருந்தியா? நான் வேற என்னெல்லாமோ நினைச்சிட்டேனே. எல்லாத்துக்கும் தான். யார் வர்றாங்க என்று முதலில் சொல்லுங்க. மதுரையிலிருந்து எங்க கலாவதி அத்தை வர்றாங்கம்மா. சரி, அதுக்கு ஏன் நவீன் இவ்வளோ டென்ஷன் ஆகுறான்? அதுவா, அவங்க வந்தாலே ஏதாவது வெட்டி பெருமை பேசிக்கிட்டு எதுல வம்பிழுக்கலாம்னு பார்த்துட்டே இருப்பாங்க. அம்மா எல்லாத்தையும் சகிச்சுக்குவாங்க. அவங்க எங்க அப்பாவோட அக்கா, 2 பையன் ஒரு பொண்ணு இருக்காங்க. எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிருச்சு. அப்பா இருந்தவரை அடிக்கடி வருவாங்க. இப்பெல்லாம் எப்பவாவது தான் வருவாங்க. நம்ம கல்யாணத்துக்கு வந்திருந்தாங்க. அதுக்குள்ள திரும்ப ஏன் வர்றாங்கன்னு தான் தெரியல. அவங்க குணமே அப்படி. மாமாவும் கூட இவங்க கிட்ட எதுவும் சொல்ல முடியாது. சிலர் ஏன் தான் இப்படி இருக்காங்களோ தெரியல, சலிப்போடு கூறினாள் நிவி. யாரோ எப்படியோ இருக்கட்டும், நான் புது பொண்டாட்டிய பக்கத்துல வச்சுக்கிட்டு ஏன் இப்படி எதையோ பேசிட்டு இருக்கேன்னு தான் எனக்கு தெரியல, பெருமூச்சு விட்டபடி கூறினான். அப்படியா?
அப்படியே தான் என்று அவளை தன் மடியில் சாய்த்தவன், I love you D பொண்டாட்டி என்றான். Me too love you so much dear சினுங்கினாள். அவளது காது மடல்களை விரல்களால் வருடியவன், என்னோட சந்தோஷத்தை இரட்டிப்பாக்கியவள் நீ, என் வாழ்வின் வந்த தேவதை நீ என்றான் கவிதை சொல்லும் பாணியில். அச்சச்சோ, மந்திரக்கோல காணோமே என்று உதடுகளை பிதுக்கினாள். வர வர உனக்கு வாய்க்கொழுப்பு அதிகமாயிடுச்சு அத என்றபடியே அவளது இதழ்களை சிறைப்பிடித்தான். வெட்கம் வந்த வெண்ணிலாவும் மேகப்போர்வைக்குள் ஒளிந்து கொள்ள மின்னிடும் நட்சத்திர பூக்கள் கண் சிமிட்டி மகிழ கணவன் மனைவி தேடலின் அழகான இரவாக மலர்ந்தது அவ்விரவு. மறுநாள் காலை வழக்கம் போல வேலைகளை கவனித்துக் கொண்டிருந்தனர். வள்ளியம்மையின் அலைபேசி ஒலிக்க எடுத்து பேசியவர் நவீனை அழைத்து, அத்தை பஸ் ஸ்டாண்டில் காத்திருக்காங்களாம், நீ போய் கூட்டிட்டு வந்துடு என்றார். ஐயையோ, என்னால முடியாது, அது வர்ற வழியிலேயே பிளேடு போட்டு கொன்றுடும். உன் தவ புதல்வனையே அனுப்பி வை, அவனுக்கு ஆபீஸ் போக நேரம் ஆயிடும்டா. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. அண்ணா அண்ணா, அம்மா உன்னை கூப்பிடுறாங்க, சீக்கிரம் வா என்று கத்தியபடியே அங்கிருந்து நழுவினான். நிமலனிடம் விவரம் கூறி அனுப்பி வைத்தார். வரும் வழியிலேயே கல்யாண வாழ்க்கையெல்லாம் எப்படி போகுது நிமலா ஆரம்பித்தார் கலாவதி. நல்லா போகுது அத்தை. பார்த்துப்பா, புது பொண்டாட்டி கவனிப்பில் மயங்கி உன் ஆத்தாக்காரியை கண்டுக்காம விட்டுடாத. அவரது பேச்சு பிடிக்கவில்லை என்றாலும் நிவி அப்படியெல்லாம் இல்லத்த, ரொம்ப நல்லவ என்றான் பொறுமையோடு. ஆரம்பத்துல எல்லாரும் அப்படிதான் இருப்பாங்க, போக போக தான் தெரியும். உன்னை கைக்குள்ள போட்டுக்கிட்டு உன் ஆத்தாக்காரிய தனியா விட்டுட்டா என்ன பண்ண, பாவம் உங்க அம்மா. நிமலனுக்கு தாய்மேல் பிரியம் அதிகம் என்பதை அறிந்து தூபம் போட்டார். அதையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அத்த என்றவன் இதற்கு மேல் இவரிடம் வாய் கொடுப்பது சரியில்லை என்றெண்ணி அமைதியாக வண்டியில் கவனத்தை செலுத்தத் தொடங்கினான். வீட்டிற்கு வந்ததும் அவரை அழைத்து அமர வைத்து தண்ணீர் கொடுத்த வள்ளியம்மை நிவியிடம் காஃபி கொண்டு வந்து கொடுக்குமாறு கூறினார். ஏண்டியம்மா, சொன்னாதான் செய்வியா? இதெல்லாம் நீயா செய்ய மாட்டியா? வீட்டுக்கு யாராவது வந்தா குடிக்க தண்ணி, காஃபி, டீ கொடுத்து உபசரிக்கணும், இது கூட தெரியாதா உனக்கு? நீட்டி முழக்கி கூறினார். சரிதான் வாரேன் என்று நழுவ முயல, ஐயைய, இதென்ன மரியாதை இல்லாத பேச்சு? நான் உனக்கு பெரியம்மா முறை, ஒழுங்கா முறை சொல்லி கூப்பிடணும், என்ன வள்ளி இது என்று அவரிடம் முடித்தார். அண்ணே அண்ணே, சீக்கிரம் வாங்க, கிச்சனிலிருந்து கத்தினான் நவீன். ஏன் கத்துறனவா, இதோ வந்துட்டேன் என்று தனது வழக்கமான பாணியில் கூறிக்கொண்டே சென்றாள். இந்த பொண்ணு என்ன கொழுந்தனை இப்படி மட்டும் மரியாதை இல்லாம பேசுது? இதையெல்லாம் நீ என்னன்னு கேட்க மாட்டியா? எல்லாத்தையும் நான் தான் சரி பண்ணணும் போலையே என்றார். சரி சரி, அதெல்லாம் அப்புறமா பார்க்கலாம். நீங்களே டிராவல் பண்ணி டயர்டா வந்திருக்கீங்க, போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க, டிஃபன் சாப்பிடலாம் என்று அவரை துரத்தி விடாத குறையாக அனுப்பி வைத்தார் வள்ளியம்மை. எதுக்கு இப்ப கிச்சன்ல இருந்து கத்திட்டு இருக்க என்றபடியே கிச்சனில் நுழைந்தாள். ஐயோ பாவம்னு அந்த ரம்பத்திடமிருந்து உங்களை காப்பாற்றதான் கூப்பிட்டேன். அடுப்பு திண்டில் வக்கனையாக அமர்ந்து பொட்டுக்கடலையை குறித்தபடியே கூறினான். அவன் தலையில் தட்டியவள் அவன் கைகளில் காஃபி கோப்பையை கொடுத்துவிட்டு கலாவதிக்கு காஃபி எடுத்து சென்றாள். கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்க கத்துக்க, எல்லா விஷயத்திலையும் பொறுப்பு இருக்கணும் என்றார் அதிகார தோணியில். அமைதியாயிரு நிவி என மனதிற்குள் தனக்குத்தானே கூறிக்கொண்டவள், சரி டிஃபன் ரெடி பண்ணணும் பெரியம்மா என்று அங்கிருந்து சென்றாள். நவீனும் நிமலனும் கிளம்பிய பின் வழக்கம் போல இருவரும் இணைந்து சாப்பிட்டு கொண்டிருந்தனர். சிற்றுண்டி முடித்துவிட்டு அறையில் படுத்திருந்த கலாவதி அத்தைக்கு அது பொறுக்கவில்லை. மாமியாரும் மருமகளும் ரொம்பத்தான் கொஞ்சிக்கிறாங்க, இன்னும் எத்தனை நாளைக்குன்னு பார்ப்போம் என மனதிற்குள் மருவினார். பணிகளை முடித்து நிவி அறைக்கு சென்ற பின் வள்ளியம்மையிடம் சென்றமர்ந்தவர், வள்ளி நீ இப்போ மாமியார் ஆயிட்ட, இன்னும் ஏன் இப்படி மாங்கு மாங்குன்னு எல்லா வேலையையும் இழுத்து போட்டு செஞ்சிட்டு இருக்க என்று துவங்கினார். ஏன் அண்ணே, இதுக்கு முன்னாடி நாம செஞ்ச வேலை தானே, அதே மாதிரி செஞ்சுட்டு போக வேண்டியதுதான், இதுல என்ன இருக்கு? அட பைத்தியக்காரி, ஜம்முன்னு உட்கார்ந்து மருமகளை அதிகாரம் பண்ணி வேலை வாங்கிட்டு இருந்தா தானே நமக்கு கெத்து. அப்படி என்ன வீட்டுக்குள்ள கெத்து வேண்டி இருக்க நீ? அப்பதான் நம்மளை மதிப்பாங்க வள்ளி. நான் எல்லாம் இப்ப வீட்டில் ஒரு தூசி தட்டுற வேலை கூட செய்யறது கிடையாது. சாப்பாடு தட்டு கூட கைக்கு வந்துடும். நீயும் காலை நீட்டி உட்கார்ந்துட்டு வேலை வாங்க பழகு என்றார் பெருமையாக. ஆமாமா, காலை நீட்டி உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் பிபி சுகர் ஏறி போய் ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்கும் அலைஞ்சு நாம தான் கஷ்டப்படணும். நம்மால முடிஞ்ச வேலை செஞ்சுட்டு இருந்தா உடம்புக்கும் ஒரு பயிற்சி ஆயிடுச்சு, வீட்லேயும் எல்லாரும் நல்லா சந்தோஷமா இருந்துட்டு போகலாம். நான் சொல்றத சொல்லிட்டேன், பார்த்து நடந்துக்க. அப்புறம் உன்னை வேலைக்காரியா மாத்தி வச்சுட்டு அவ அதிகாரம் பண்ணி உன் பையனை உன்கிட்ட இருந்து பிரிச்சுட்டானா உனக்கு தான் கஷ்டம். பரிதாபத்தோடு கூறுவது போல் மனதில் விஷத்தை திணிக்க முயற்சித்தார். எனக்கு என் பிள்ளைங்க மேல நம்பிக்கை இருக்கண்ணே, நான் என் பிள்ளைங்கன்னு சொன்னது நிவியையும் சேர்த்துதான் என்றார் சற்றே காட்டமாக. இதற்கு மேல் இவளிடம் அதை பற்றி பேசினால் சரி வராது என எண்ணியவர், தீபாவளி வரப்போகுதுல, தலை தீபாவளிக்கு சீர் செய்யறதுக்கு சொல்லிட்டியா? சின்னவனுக்கும் இதுதான் தலை தீபாவளி. நான் இப்பவே சீர் என்னென்ன பண்ணணும்னு மருமக கிட்ட சொல்லிட்டேன். ஒரு பவுன் மோதிரம் போடணும்னு சொல்லி இருக்கேன். பார்ப்போம் என்ன செய்யறாங்கன்னு. ஏன் அண்ணி அதை போய் நாம ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டு அவங்க செய்யறத செய்யட்டுமே, அதை எப்படி விட முடியும்? முறைன்னு ஒன்று இருக்குல்ல வள்ளி. வரதட்சணை கேட்கறது சட்டப்படி குற்றம் தெரியுமா அண்ணி? நாம வரதட்சணையா கேட்குறோம், அவங்க பிள்ளைங்களுக்கு தானே செய்ய சொல்றோம். அதை தான் நாம கேட்டா அதற்கு பெயர் வரதட்சணை. என்னமோ ஏதோ ஊர் உலகத்தில் யாரும் கேட்காத மாதிரி சொல்ற, எல்லாரும் தான் கேட்குறாங்க, நீ ஏதோ அதிசயமா தான் நடந்துக்கிற.
பேச்சை மாற்ற நினைத்தவர், சரி அதை விடுங்க, உமா எப்படி இருக்கா என்றார். உமா அவரது மகள். அவளுக்கு என்ன, அவ நல்லா இருக்கா என ஆரம்பித்தவர் மகளின் பெருமைகளை மணிக்கணக்காக பேசிக்கொண்டே சென்றார். கலாவதி இருந்த இரு தினங்களும் நிவேதிதாவை ஏதாவது குறை காண்பதும், இதை இப்படி செய்யணும் அதை அப்படி செய்யணும் என ஒவ்வொன்றிற்கும் ஏதாவது சொல்வது என்றே பொழுது சென்றது. எங்கே பிரச்சனையை கிண்டி விடலாம் என்றென்னும் இது போன்ற சிலரின் பேச்சுக்கு யாரேனும் ஒருவர் செவி சாய்த்தாலும் குடும்ப நிம்மதி கெட்டு போய்விடும். இதுவரை இத்தகைய பேச்சுக்களை சந்தித்திராத நிவேதிதாவிற்கு அவரின் பேச்சு எரிச்சலாக இருந்தது. வள்ளியம்மைக்காக அனைத்தையும் பொறுத்து கொண்டாள். எத்தனையோ வருஷம் அத்தை அமைதியா போயிருக்காங்க, இந்த 2 நாளில் என்ன ஆயிடப் போகுது என்று எண்ணிக்கொண்டாள். நவீனையும் சரி கெட்டி வைத்திருந்தாள். நிமலனையும் அவர் விட்டு வைக்கவில்லை. நவீனிடம் மட்டும் அவரது பாட்சா பலிக்கவில்லை. ஒரு சில வார்த்தையோடு முடித்து கொண்டு நழுவி விடுவான். இல்லையேல் அவன் கூறும் ஏடா கூட பதிலுக்கு இவர் அமைதியாகி விடுவார். மாலை. ஏண்டியம்மா, நீ இப்படியெல்லாம் மாமியார் முன்னாடி உட்கார்ந்து சாப்பிடக்கூடாது, இது கூட உனக்கு தெரியாதா என அத்தையின் பாணியில் கலாய்த்தான் நவீன். முன்னாடி தானே உட்காரக்கூடாது, நான் மடியிலேயே உட்காருவேன், அப்ப என்ன செய்வ, போ போ என்றாள். ஐயோ பாவம்மா எங்க அம்மா என்றான் நிமலன். இப்பவே நீ பொண்டாட்டி தாசனா மாறிட்ட நிமலா, உங்க அம்மா மடியில உட்காருவேன்னு சொல்லுறா, அவளை இழுத்து ரெண்டு கொடுக்காமல் பேசிட்டு இருக்க. இழுத்து ரெண்டு தானே, இதா தரேன் என்றபடி பாய்ந்து நவீனை அடிக்க முயல சிக்காது ஓடியவனை துரத்தி கொண்டு ஓடினான் நிமலன். குலுங்கி குலுங்கி சிரித்தனர் வள்ளியம்மையும் நிவேதிதாவும். நிவேதிதாவின் தொலைபேசி அழைத்தது. அது கொண்டு வரவிருக்கும் புது பிரச்சனையை அறியாது ஆவலோடு எடுக்கச் சென்றாள். அத்தியாயம் 9. நிவேதிதாவின் அலைபேசி தொடர்ந்து ஒலித்து கொண்டே இருந்தது. டிஸ்பிளேயில் தெரிந்த பெயரை கண்டதும் முகம் மலர்ந்தவள், ஹலோ ரஞ்சனி, எப்படி இருக்க என்றாள் உற்சாகமாக. நல்லா இருக்கேண்டி, நீ எப்படி இருக்க, வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க என விசாரித்தவளின் குரல் சற்றே வாட்டத்துடன் வந்தது. ரஞ்சனி நிவியின் பள்ளி தோழி. சிறுவயது முதல் இப்பொழுது வரையிலும் அவளது நெருக்கமான தோழிகளில் ஒருத்தியாக இருப்பவள். சற்றே வசதி குறைவான குடும்பம். நான் நல்லா இருக்கேன், உன் குரல் ஏன் டல்லா இருக்கு? கன்சீவா இருக்கேன்மா, அதான் டயர்ட் என்றாள். ஹே வாவ் சூப்பர், கங்க்ராட்ஸ் டி, இவ்வளோ நல்ல விஷயத்தை போய் இப்படி டல்லா சொல்றியேடி எருமை, இப்போ எத்தனை மாசம் ஆகுது? Thanks D, 5 மாசம் என்றால் சுரத்தே இல்லாது. 5 மாசமாச்சா? ஏன் முன்னாடியே என்னிடம் சொல்லல? ஏய் ரஞ்சி, இது டயர்ட் மாதிரி தெரியலையே, என்ன ஏதாவது பிரச்சனையா என்றாள் நிவி. ஏற்கனவே வரதட்சணை பிரச்சனை இருந்ததை அறிந்து உன் என ஏதோ சொல்ல வந்தவள் தடுமாறி நிறுத்தி, உன்னிடம் நிறைய பேசணும் நிவி, நீ ஃப்ரீயா இருக்கியா? இந்நேரம் பேசிட்டு இருந்தா உன் வீட்டில் எதுவும் சொல்ல மாட்டாங்களே என்றாள் கேள்வியாய். அதெல்லாம் ஒண்ணுமில்ல, நீ என்னன்னு சொல்லுமா ஆதரவாக கூறினாள். ஏன் கன்சீவா இருக்கோம்னு தோணுதுடி, ஏற்கனவே வரதட்சணைக்காக இவங்க பண்ணின பிரச்சனைகள் உனக்கு தெரியும் தானே?
லூசாட்டம் பேசாதடி, அதெல்லாம் முடிந்து போனது. இப்ப நீ உனது குழந்தையை சுமந்துட்டு இருக்க, இது எவ்வளோ பெரிய விஷயம். இந்த நேரத்துல தேவையில்லாம மனசை குழப்பிக்காத. பட் தேவையில்லாம நீ இப்படி பேச மாட்டியே, என்ன ஆயிடுச்சு? 7வது மாசம் வளைகாப்பு செய்யணுமாம், எங்க மாமியார் சொல்லியாச்சு. நல்லது தானே, உங்க அம்மா வீட்டில் போய் ரெஸ்ட் எடுத்துக்க. அதோட போனாதான் பரவாயில்லையே, அதுக்கு குறைஞ்சது 5 பவுன்லையாவது தங்க வளையல் போடணுமாம். வர்றவங்களுக்கு தாம்பாளம் கொடுக்கறதுல 100 ரூபாய்க்கு குறையாம பாத்திரம் வைத்து கொடுக்கணுமாம். அது தவிர மற்ற லொட்டு லொசுக்குன்னு ஒரு பெரிய பட்ஜெட்டே போட்டு வச்சிருக்காங்கம்மா. அதோட முடியல, குழந்தை பிறந்ததும் வளையல், செயின், இடுப்பு கொடியும் தங்கத்துல தான் போடணுமாம். கால் தண்டை, குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்க கிண்ணம், டம்ளர், ஸ்பூன் எல்லாம் வெள்ளியில் வாங்கி கொடுக்கணுமாம். எல்லாத்துக்கும் இப்பவே ஆர்டர் போட்டாச்சு. என்னோட கல்யாணத்துக்கு வாங்கின கடனே எப்படி அடைக்கன்னு தெரியாம இருக்காரு அப்பா. இதுல இது வேற. நாங்களா இவங்களை தேடி போனோம், இவங்க தானே வசதி இல்லாட்டினாலும் பரவாயில்ல, எங்களுக்கு பொண்ணை பிடிச்சிருக்குன்னு வந்து பேசி கல்யாண ஏற்பாடு பண்ணுனாங்க. மனதின் பாரங்களை கொட்டி தீர்த்தாள். அனைத்தையும் கேட்ட நிவிக்கு ஆத்திரம் பொங்கிக் கொண்டு வந்தது. ஏண்டி, உன் மாமியாருக்கு முதல்ல வளைகாப்பு ஏன் நடத்துறாங்கன்னு தெரியுமா? மாசமா இருக்க தாய் சந்தோஷமான மனநிலையில இருக்கணும். அப்படி இருந்தாதான் குழந்தை நல்ல ஆரோக்கியமா வளர்ச்சி அடையும். அதோட கண்ணாடி வளையல் போடும்போது வர்ற சத்தம் குழந்தைக்கு பிளசன்ட் ஃபீலிங்கை உண்டாக்கும். இதுக்காக தான் வளைகாப்புங்கிற ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறதே. இதுல உன்னை மொத்தமா கஷ்டப்படுத்தி வளைகாப்பு யாருக்காக பண்ண சொல்றாங்க என்றாள். அதுதான் எனக்கும் தெரியல. ஏற்கனவே இருந்ததெல்லாம் போட்டு என் கல்யாணத்தை நடத்திட்டாங்க. எனக்கே செஞ்சிட்டு இருந்தா தங்கச்சிங்க 2 பேருக்கும் என்ன பண்ணுவாங்க? எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கிறது? ஏய், நீ மனசை போட்டு குழப்பிக்காத. வளைகாப்பு உனக்காகவும் உன் வயிற்றுல வளர்ற குழந்தைக்காகவும் பண்ணுறது. தேவையில்லாத ஃபார்மாலிட்டி சொல்லிட்டு இருந்தா எதுவும் பண்ண வேண்டாம்னு சொல்லி உங்க வீட்டுக்கு போ. அதுவும் முடியாதேமா. அப்படி போயிட்டு இவங்க ஏதாவது சொல்லி அங்கேயே இருக்க வேண்டியதா போயிட்டா அப்புறம் அது தங்கச்சிங்க வாழ்க்கையே பாதிக்குமே. இந்த இடத்தில்தான் வரதட்சணை என்பது பூதாகரமாகிறது. ஆம், பெண் இந்த மனநிலையில் இருக்கும் பொழுதுதான் தவறான முடிவுகளுக்கு தள்ளப்படுகிறாள். ஆனால் அதையெல்லாம் பொருட்படுத்தாது வரட்டு கௌரவத்திற்காகவும் சிலரின் பேராசையாலும் இன்றும் பல உயிர்கள் காவு வாங்கப்படுகிறது. இப்பதான் நீ தைரியமா இருக்கணும் ரஞ்சி. உன் ஹஸ்பண்ட் கிட்ட பேசி பார்க்கலாம்ல. அவரு அவங்க அம்மாவுக்கு மேல இருப்பாரு. அம்மா சொல்லிட்டா அவ்வளவுதான். எதிர்த்து பேசினா நாம தான் அடிபடணும். என்ன அடிப்பாரா? என்னடி சொல்ற? அதெல்லாம் பழகிடுச்சு நிவி. எதுக்கு எடுத்தாலும் என்னையும் எங்க வீட்டையும் மட்டமா பேசுவாங்க. எதிர்த்து ஒரு வார்த்தை பேச முடியாது. பேசினாலும் அடி விழும். பேசாம அமைதியா இருந்தாலும் ஊம கோட்டானாட்டம் இருக்கன்னு அடி விழும். ஆரம்பத்துல ரொம்ப வேதனையா இருந்தது. இப்போலாம் என்ன அடிக்கதானே செய்வ, அடிச்சிட்டு போ அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ஆயிடுச்சு என்றால் வேதனையும் ஆற்றாமையும் கலந்து.
நிவேதிதாவிற்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. அமைதியாக இருந்தாள். உன்னிடம் சொன்னா மனபாரம் குறையும்னு தான் சொன்னேன். நீ ரொம்ப யோசிக்காத நிவி. கடவுள் எனக்குன்னு ஒரு வழி காட்ட மாட்டாரா என்ன? சரிடி, வைக்கிறேன் என இணைப்பை துண்டித்தாள். ரஞ்சனி பற்றிய யோசனையிலேயே இருந்தாள் நிவி. பணத்திற்காக தன்னை நம்பி இருக்கும் மனைவியை கொடுமைப்படுத்தும் அரக்கனாக தெரிந்தான் ரஞ்சனியின் கணவன். வழக்கம் போல பணிகளை செய்தாலும் அவளது நினைவில் ரஞ்சனியே இருந்தாள். நவீன் கல்லூரியில் புங்கை மரத்தடியில் போடப்பட்டிருந்த கடப்பக்கல் பெஞ்சில் அமர்ந்திருந்தனர் நவீனும் மகேஷும். டேய், வர வர உன் போக்கே சரியில்லையே என்றான் மகேஷ் நவீனிடம். ஏண்டா, என் போக்கில் என்ன குறையை கண்ட? பாரு, நல்லா தானே நடக்கிறேன் என எழுந்து நடந்து காண்பித்தான். டேய், ஓவரா பண்ணாத. இப்ப நான் எதை பத்தி பேசுறேன்னு உனக்கு தெரியாது. அதை நான் நம்பணும் அப்படிதானே? நிஜமாவே எனக்கு தெரியலடா, சொன்னாதானே தெரியும். உலக மகா நடிப்புடா, நம்ம நாட்டு அரசியல்வாதிகளையே மிஞ்சிடுவ. சரி, நேரடியாவே கேட்கிறேன், நர்மதாவுக்கும் உனக்கும் என்ன பிரச்சனை? நர்மதா இவர்களோடு படிப்பவள்தான். ஆரம்பத்திலிருந்தே நவீனின் கலகலப்பான குணமும் மற்றவர்களுக்கு உதவும் தன்மையும் அவன்பால் ஒரு மதிப்பை ஏற்படுத்தி இருந்தது. நாளடைவில் அது அவள் மனதில் காதலாக மாறியிருந்தது. எனக்கும் அவளுக்கும் என்ன பிரச்சனை? அதை நீதாண்டா சொல்லணும். அவளுக்கு வேற வேலை இல்லடா, சும்மா வந்து என்னிடம் வம்பிழுத்துட்டே இருக்கா. உனக்கு அவளை பிடிச்சிருக்குதானே? நான் அப்படி சொன்னேனா? அதுதான் உன் முகரையிலேயே எழுதி ஒட்டி இருக்கே. சரி, பிடிச்சிருக்கு, இப்ப அதுக்கு என்ன செய்ய சொல்ற? இது அவகிட்ட சொல்ல வேண்டியது தானே. அவ வந்து பேசினாலே எரிந்து விழுற. நேத்து ஹேமா கிட்ட சொல்லி அழுது இருக்கா. நானா அவளை அழ சொன்னேன்? வேண்டாம்டா, எனக்கே கடுப்பாகுது. அதற்குள் அங்கு வந்து சேர்ந்தாள் ஹேமா. ஹேமா இவர்களின் நல்ல தோழி. நேராக நவீனிடம் வந்தவள், ஒரு பொண்ணு உங்க பின்னாடி வந்து உங்களை பிடிச்சிருக்குன்னு சொன்னா அவளை மதிக்க மாட்டீங்க. அதுவே அவ பிகு பண்ணுனா அவ பின்னாடி சுத்துவீங்க. இதுதானே பசங்க லாஜிக். பட் நீ இப்படி பண்ணுவன்னு நினைக்கவே இல்லை. முகத்தில் கோபசாயல் அப்பட்டமாக தெரிய நவீனை குற்றம் சாட்டி பேசினாள். ஆமாண்டி, நீ சொல்ற மாதிரியே வச்சிக்க, நான் அப்படிதான். தன் தோழி தன்னை புரிந்து கொள்ளாது அவளுக்காக சண்டையிடுவதில் நவீனுக்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. அங்கிருந்து செல்ல முயன்றவனது கையை பிடித்து இழுத்து நிறுத்தியவள், சாரிடா, அவ அழுதது மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருந்தது, அதுதான் கோபத்துல பேசிட்டேன். உனக்கு என்ன விட அவதான முக்கியம், போடி போய் அவகிட்டயே பேசு. போயிருவேண்டா, போய் தான் பாரேன் வீராய்ப்பாய் கூறினான் நவீன். அவனுக்கு தெரியும் அவள் செல்ல மாட்டாள் என்பது. சண்டையே என்றாலும் கூடவே இருந்து சண்டையிடும் ரகம் அவள். ஏண்டா இப்படி நீங்க ரெண்டு பேரும் சின்ன புள்ளையாட்டம் சண்டை போடுறீங்க? நாளைக்கு எவன் கம்பெனி உங்க கையில சிக்கி பாடுபட போகுதோ? இருவரையும் இயல்பிற்கு கொண்டு வந்தான் மகேஷ். சரி சாரிடா நவீன், நான் அவளுக்கு சப்போர்ட் பண்ணல. நீ ஏன் அவளை அவாய்ட் பண்ற? அதை எங்ககிட்ட சொல்லலாம்ல.
உனக்கு அவ ஃபேமிலி பற்றி தெரியும் தானே? அவளோட ஃப்ரெண்ட்ஸ் கூட அவள் வீட்டுக்கு போக யோசிக்கிறாங்க. கண்டிப்பாக எங்கள் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாங்க, நமக்கே அது தெரியும். அப்படி இருக்கும்போது தேவையில்லாமல் இந்த காதல் எதுக்கு? இதனால பிரச்சனை மட்டும்தான் வரும், அழுத்த திருத்தமாக கூறினான். அப்படின்னா நீயும் அவளை? கேள்வியாய் நிறுத்தினாள் ஹேமா. ஆமாண்டி, அவளை மாதிரி ஒரு நல்ல பொண்ணை யாருக்கு பிடிக்காம இருக்கும்? பட் இப்போ அவளை அவாய்ட் பண்ணுறதுனால இந்த கஷ்டத்தோட போயிடும். இல்லைனா எல்லாருக்கும் கஷ்டம். கல்யாணம்ங்கிறது நம்மளை பெற்று வளர்த்தவங்களுக்கும் மகிழ்ச்சி தரதா இருக்கணும். அதை விட்டுட்டு அவங்கள கஷ்டப்படுத்தி ஒரு வாழ்க்கையை தொடங்கினா அது நல்லாவா இருக்கும்? டேய், நிஜமா நீ கிரேட்டா என நண்பனை கட்டி அணைத்தான் மகேஷ். நான் கூட நீ ஏதோ விளையாட்டா பண்றேன்னு நினைச்சிட்டேன். நீ இவ்வளோ தூரம் யோசிச்சிருக்க. நீ சொல்றது சரிதான். ஆனா என்ன இருந்தாலும் அவதான் பாவம் என்றாள் ஹேமா. அவன் கூறிய அனைத்தையும் சற்று தள்ளி இருந்து கவனித்துக் கொண்டிருந்தன இருவிழிகள். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே மறக்காம நம்ம சேனலையும் subscribe பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டோரிக்கு நம்ம சேனலில் தனியாக பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் வீடியோ புதுசாக பார்த்தாலும் அடுத்தடுத்த பாகங்கள் கண்டினியூஸாக எந்த இடையூறும் இல்லாமல் கேட்கலாம். Thank you.